இளமை தோற்றம் யாருக்கு? பொதுவாக ஒருத்தவங்கள பார்த்தா வயசே ஆகாத மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ ஏஜ் ஆனாலும் யங்காகவே இருப்பாங்க. அதாவது இளமை தோற்றத்தோடு இருப்பாங்க. இதுக்கு கிரக அமைப்பு என்ன? பொதுவாக இளமை அப்படின்னு வந்துட்டாலே புதன் தாங்க. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல வலுவில், நட்புக்கு கீழே போகாமல், ஓரளவு பகை பெறாமல், ரொம்ப சனியோட க்ளோஸாக போய் இணையாமல், ராகு கேது கூடையும் ரொம்ப கூடி நிற்காம ஒரு நல்ல சுபத்துவமான வலுவில் இருக்கிறாரு. ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், சுயசாரம், வர்க்கோத்தமம், இது மாதிரிலாம் வலு இருந்தால் மிகச்சிறப்பு. ஆனால் புதன் உங்கள் லக்ன சுபரா முதல் இருக்கணும். இது அதுக்கு அடுத்த விதி. இது நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. பட் ஒருத்தர் ஜாதகத்தில் புதன் வலுத்தா அவங்க யங்ஸ்டராக ஒரு மாதிரி இளமை மாறாத தோற்றத்தோடு இருப்பாங்க. இது ஒரு விதி, சரிங்களா? புதன் உங்கள் லக்ன பாவராக வராரு, அது இது எல்லாம் ஓகே. பட் ஆனால் அவர் லக்னத்தோட தொடர்பு கொள்ளும் போதோ, இல்லை லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கும் போதோ, இல்லை உங்கள் லக்னாதிபதி புதன் சாரத்தில் இருந்தாலோ, புதனோட நட்சத்திரத்தில் உங்கள் லக்ன புள்ளி விழுந்திருந்தாலோ, நிச்சயமாக உங்களுக்கு அந்த இளமை குன்றாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க. அதே அந்த புதன் தசையெல்லாம் வந்துருச்சுன்னா ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பார். மெயினாக அவர் லக்ன பாவராக இல்லாமல் இருந்துட்டால் இன்னும் மிகச்சிறப்பு.